ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் தீபாவளிக்கு ஸ்பெஷலாக மூணு விதமான ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அந்த மூணு ஸ்வீட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் வச்சு தான் செய்ய போகிறோம். thengai burfi, thengai laddu, தேங்காயில் ஒரு டேஸ்டியான halwa. இந்த மூணு ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
இந்த ரெசிபி செய்யறதுக்கு ஒரு கடாய் எடுத்துக்கிட்டு அந்த கடாயில் ரெண்டு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்து வறுத்துக்க போகிறேன். ஒரே நாளில் thengai burfi சாப்பிட்டு காலி பண்ணிடுவீங்க அப்படின்னா நீங்கள் தேங்காவை வறுக்க வேண்டியதே இல்லை, அப்படியே செய்யலாம். இல்லை ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் நாலஞ்சு நாள் வச்சு சாப்பிடுவேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் லைட்டாக இது போல் வறுத்துட்டு செய்யும் போது கெட்டு போகாமல் இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இரநூத்தம்பது மில்லி அளவுள்ள கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். தேங்காவை மேலே இருக்கிற அந்த ப்ரௌன் கலர்லாம் இல்லாமல் எடுத்துட்டு பொடியாக கட் பண்ணி மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் காய் துருவலில் துருவுறதை விட இது போல் அரைச்சி செய்யும் போது பர்ஃபி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா கப் ஃபுல்லாக டைட்டாக அழுத்தி இது போல் ரெண்டு கப் அளவுக்கு நான் அளந்து சேர்த்துக்கிட்டேன். ரொம்ப நேரமும் வறுக்கணும்னு இல்லை, நீங்கள் லைட்டாக ஈரப்பதம் போகிற வரைக்கும் வறுத்தீங்கனாலே போதும். இப்போ கையில் தொடும்போது நல்லா ஒட்டுது பாருங்கள். அதே வறுக்க வறுக்க ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக வரும். அது வரைக்கும் நம்ம வறுத்துக்கிட்டாலே போதும். ஸ்டவ்வை மட்டும் ஃபுல்லாக வைக்காமல் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டே வறுத்துக்கோங்க. நல்லா உதிரி உதிரியாக தேங்காய் வந்து சூப்பராக வந்து வறுப்பட்டு வந்துருச்சு. இந்த அளவுக்கு இது போல் உதிரி உதிரியாக இருக்கிற அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கிட்டால் போதும். ரொம்பவும் ட்ரையாக வறுக்கணும்னு இல்லை. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு பக்கமாக எடுத்து வச்சுட்டு இன்னொரு பக்கம் கடாயில் ஒன்றரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். தேங்காய் எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அதே கப்பில் நீங்கள் மற்ற பொருளெல்லாம் அளந்து சேர்த்துக்கோங்க. மெஷர்மெண்ட் கப் இருக்கணும்னு இல்லை, எந்த கப்பில் வேணால் நீங்கள் அளந்துக்கோங்க. அரை கப் தண்ணி சேர்த்துட்டு சர்க்கரை பாகு எடுக்கணும். ஒரு கம்பி பதத்துக்கு வர அளவுக்கு நம்ம வந்து பாகு எடுக்கணும். ரொம்பவும் பாகு வந்து முருகிடுச்சுனாலும் நம்மளால் கடிச்சு சாப்பிட முடியாது, ரொம்ப கல் மாதிரி ஆகிடும். ஒரு கம்பி பதம் தான் கரெக்டான பதம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாகு வர அளவுக்கு நான் வந்து குக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கம்மியாக தண்ணி சேர்த்துருக்கிறதுனால சீக்கிரமாக பாகு பதம் வந்துடும். அப்பப்போ செக் பண்ணிக்கிட்டே இருங்க. இது போல் எடுத்து நம்ம ப்ரெஸ் பண்ணும்போது ஒரு கம்பி மாதிரி ஒரு லைன் வந்து ஃபார்ம் ஆகும். இது போல் கம்பி மாதிரி ஒரு லைன் ஃபார்ம் ஆச்சுனாலே போதும், நீங்கள் டக்குன்னு தேங்காய் வந்து சேர்த்துருங்க. இல்லைனா பாகு வந்து ரொம்ப முருகிடும். வறுத்து வச்சுருக்கிற இந்த தேங்காவை சேர்த்துட்டு கைவிடாமல் கொஞ்சம் நேரத்துக்கு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இது கூடவே ஏலக்காய் தூள் டேஸ்ட்டுக்கு சேர்த்துட்டு நெய் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உருக்காத நெய்ங்கிறதுனால ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக சேர்த்துருக்கேன். உருக்கின நெய்யாக இருந்தால் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் இப்போ இலக்கமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகிட்டு கொஞ்சம் கெட்டியான பதத்துக்கு வர வரைக்கும் நம்ம நல்லா கைவிடாமல் கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு நல்லா கொஞ்சம் கெட்டியான பதத்துக்கு வர வரைக்கும் நம்ம குக் பண்ணதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு ட்ரேக்கு மாற்றிக்கலாம். ரொம்ப இலக்கமாக இருந்தாலும் பீஸ் போட முடியாது, இலக்கமாகவே இருக்கும். நீங்கள் ஸ்பூனில் அள்ளி சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் நல்லா இந்த மாதிரி கெட்டியான பதம் வர வரைக்கும் குக் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் வந்து ட்ரேயில் சேர்த்து பீஸ் போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு பீஸ் பீஸாக வரும். நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஒரு ட்ரேயில் நெய் தடவி வச்சுருக்கேன் நான். அந்த நெய் தடவின ட்ரேயில் இதை சேர்த்துட்டு நல்லா ஈவனாக ஸ்பூன் வச்சு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம்.
ஸ்பூன் பின்னாடி கொஞ்சம் நெய் தடவிட்டு நீங்கள் இது போல் ப்ரெஸ் பண்ணும்போது ஒட்டாமல் இருக்கும். நல்லா ஈவனாக இது போல் ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். எல்லாத்தையும் செட் பண்ணதுக்கப்புறமா ஒரு மணி நேரத்துக்கு நான் அப்படியே விட்டுற போகிறேன். ரொம்பவும் சூடு ஆறுனதுக்கப்புறமா பீஸ் போட்டோம்னா நம்மளால் கட் பண்ண முடியாது. கொஞ்சம் லைட்டாக சூடு ஆறுனதுக்கப்புறமா, அதாவது கொஞ்சம் கெட்டி பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் பீஸ் போட்டு வச்சிட்டோம்னா பீஸ் போட்டு எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ ஒரு மணி நேரத்துக்கு நல்லா சூடு ஆறிடுச்சு. இப்போ பீஸ் போட்டுக்கலாம். கத்தியில் கொஞ்சமாக நெய் தடவிட்டு நம்ம கட் பண்ணும்போது நல்லா ஒட்டாமல் பீஸ் வந்து போட முடியும். உங்களுக்கு பர்ஃபி எந்த சைஸ் வேணுமோ அதுக்கேற்றது போல் நீங்கள் வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா இப்போ ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்துக்கு சூடு ஆறட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து தனித்தனியாக எடுத்துக்கலாம். மூணு மணி நேரம் நல்லா சூடு ஆற வச்சதுக்கப்புறம் இப்போ நல்லா ஃபுல்லாக சூடு ஆறிட்டு நல்லா கெட்டியான பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ கத்தி வச்சு ஒரு பீஸ் எடுத்துட்டோம்னா போதும், அடுத்தடுத்த பீஸ் அழகாக வந்து எடுத்துட முடியும். நல்லா உடையாமல் எவ்வளோ பர்ஃபெக்டாக சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இந்த ரெசிபி பர்ஃபெக்டாக வரத்துக்கு ரெண்டே ரெண்டு டிப்ஸ் தான். ஒன்று வந்து தேங்காவை கொஞ்சம் ட்ரையாக வறுத்து எடுத்துக்கோங்க, ஈரப்பதம் இல்லாமல். அப்போ தான் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்றதுக்கு கெட்டு போகாமல் இருக்கும். இன்னொரு டிப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சர்க்கரை பாகு வந்து ஒரு கம்பி பதத்துக்கு கரெக்டாக நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா பர்ஃபெக்டாக இந்த மாதிரி பீஸ் போட முடியும் உங்களால். இல்லைனா ஸ்பூனில் அள்ளி சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். உடைக்கும் போது எவ்வளோ ஈஸியாக சாஃப்டாக உடஞ்சி வருது பாருங்கள். சாப்பிட்றதுக்கே ரொம்ப டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நான் சொன்ன அளவுகளை கொண்டு இந்த ரெண்டு டிப்ஸை ஃபாலோ பண்ணி நீங்கள் இந்த ரெசிபியை செஞ்சிங்கன்னா பர்ஃபெக்டாக உங்களுக்கு தேங்காய் பர்ஃபி வந்துடும். வீட்டில் செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா ஒரு நாலஞ்சு நாளுக்கு ஸ்நாக்ஸ் பிரச்சனையே இருக்காது.
பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கிறேன். தண்ணி எதுவும் சேர்க்காம திக்கான பாலாக வந்து சேர்த்துட்டு காய வச்சு எடுத்துக்கலாம். இன்னொரு பக்கம் ஸ்டவ்வில் ஒரு கடாய் எடுத்துக்கிட்டு ரெண்டு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் வந்து சேர்த்துக்கிறேன். தேங்காவை துருவி சேர்க்காம மிக்சியில் வந்து நான் அரைச்சி சேர்த்துருக்கேன். தேங்காவோட மேலே இருக்கிற அந்த ப்ரௌன் கலர் எல்லாத்தையும் சீவி எடுத்துட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்திருக்கேன். கப் ஃபுல்லாக டைட்டாக அழுத்தி ரெண்டு கப் அளவுக்கு அளந்து சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட டெசிகேட்டட் கோகோனட் பவுடர் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அதே கப்பில் மெஷர் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான தேங்காவாக இருக்கும்போது கொஞ்சம் லைட்டாக வறுத்துட்டு நம்ம வந்து செய்யும் போது ரெண்டு மூணு நாள் வச்சு சாப்பிட நல்லாயிருக்கும். ஓரளவுக்கு ஈரப்பதம் போகிற வரைக்கும் நான் வந்து வறுத்து எடுத்துக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவும் நான் ட்ரையாக வறுக்கல, கொஞ்சம் லைட்டாக உதிரி உதிரியாக இருக்கிற அளவுக்கு நான் வறுத்துருக்கேன். ஓரளவுக்கு ஈரப்பதம் போகிற வரைக்கும் வறுத்துருக்கேன். நீங்கள் ரொம்ப ட்ரையாக கூட வறுத்து எடுத்துக்கலாம், அது உங்களுடைய விருப்பம்தான். இப்போ இது கூட இன்னொரு பக்கம் ஸ்டவ்வில் காய வச்சு எடுத்து வச்சு அந்த பாலை வந்து சேர்த்துக்கிறேன். பால் சேர்த்ததும் நல்லா தேங்காவோட மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு தேவையான அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். முக்கால் கப் சர்க்கரையை சேர்த்துட்டு நல்லா ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டே குக் பண்ணிக்கலாம். நான் சொன்ன இந்த மூணு பொருளையும் உங்களுடைய வீட்டில் ஏதாவது ஒரு டம்ளரோ இல்லை கப்போ வச்சு நீங்கள் அளந்து சேர்த்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். மெஷர்மெண்ட் கப்பே யூஸ் பண்ணணும்னு கூட அவசியம் இல்லை. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சர்க்கரை நல்லா கரைஞ்சி கொஞ்சம் இலக்கமான பதத்துக்கு வந்திருக்கு. நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டே குக் பண்ண குக் பண்ண நல்லா கெட்டியான பதத்துக்கு கையில் எடுத்து உருண்டை பண்ணுற பதத்துக்கு வந்துடும். அது வரைக்கும் குக் பண்ணி எடுத்துக்கலாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஓரளவுக்கு கெட்டியான பதத்துக்கு குக் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இது கூட கால் டீஸ்பூன் ஏலக்காய் தூள், ரெண்டு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் வந்து ஆப்ஷனல் தான். உங்களுக்கு நெய் பிடிக்கலைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். நெய்யும் லைட்டாக சேர்த்துட்டு செய்யும் போது ரொம்ப சூப்பராக இருக்கும் ஸ்வீட் சாப்பிட. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துட்டு இன்னும் கொஞ்சம் கெட்டியான பதம் வர வரைக்கும் குக் பண்ணிக்கலாம். கையில் எடுத்து உருண்டை பண்ணுற பதத்துக்கு நல்லா கெட்டியாக குக் ஆகிட்டு வந்துருச்சு. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா சூடு ஆறுற வரைக்கும் இந்த கடாயிலே அப்படியே விட்டுடுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கையில் தொடுற அளவுக்கு நல்லா சூடும் குறைஞ்சி வந்துருச்சு. இப்போ நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து லட்டு எந்த சைஸ் வேணுமோ அதுக்கேற்றது போல் நான் வந்து உருண்டை பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். நல்லா நைஸாக இது போல் அழகாக ஷேப்பாக உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். மொத்தமாக நான் எடுத்திருந்த தேங்காவுக்கு பதினஞ்சு லட்டு வந்து எனக்கு கிடச்சிருக்கு. இப்படியே நீங்கள் வந்து சாப்பிட சர்வ் பண்ணிக்கலாம். வீட்டுக்கு கெஸ்ட்லாம் வராங்க, யாருக்காச்சும் நம்ம ஸ்வீட் செஞ்சு கொடுத்து அனுப்பணும் அப்படின்னு நினைக்கும் போது இன்னும் கொஞ்சம் லட்டுவை அழகுபடுத்தி கூட நம்ம வந்து சர்வ் பண்ணலாம். கொஞ்சம் பாதாம், பிஸ்தா, முந்திரி எடுத்து வச்சுருக்கேன். உங்ககிட்ட எந்த நட்ஸ் இருக்கோ அந்த நட்ஸ் நீங்கள் எடுத்துக்கலாம். வெறும் பிஸ்தா மட்டுமே வச்சு செஞ்சிங்கன்னா கூட மேலே கலர் வந்து பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி காய் துருவல்ல துருவி எடுத்ததுக்கப்புறமா லட்டு வந்து இதில் நல்லா ஒரு புரட்டு புரட்டி ஒரு கோட் பண்ணி எடுத்து வச்சிட்டோம்னா பார்க்கவே அழகாக இருக்கும். இதுக்கு பதிலாக நீங்கள் டெசிகேட்டட் கோகோனட் பவுடர் கூட நம்ம வறுக்கிறோம் பார்த்தீங்களா, அதிலே கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு கூட கடைசியாக ஒரு கோட் பண்ணி எடுத்துக்கலாம். மேலே பார்க்க அழகாக இருக்கும். பால் சேர்த்து லட்டு வந்து பண்ணியிருக்கிறதுனால டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. அதே சமயம் நம்ம பால் சேர்த்து பண்ணியிருக்கிறதுனால ரொம்ப நாள் வச்சும் சாப்பிட முடியாது. சீக்கிரமாக ஒரு மூணு நாள் அந்த மாதிரி வச்சு நம்ம ஸ்டோர் பண்ணி சாப்பிடலாம். நான் சொன்ன இதே அளவில் நீங்கள் செய்யும் போது ஒரு ரெண்டு நாள் நீங்கள் வச்சு சாப்பிடலாம். அதுக்குள்ளவே தீந்துரும். அவ்வளோ சூப்பராக இருக்கும் சாப்பிட லட்டு. சீக்கிரமாக சாப்பிட்டு காலி பண்ணிவிடுவோம். சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சர்க்கரை சேர்த்து கூட பண்ணலாம். ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க, அளவு வந்து கரெக்டாக இருக்கும். பால், தேங்காய், சர்க்கரை இந்த மூணு பொருளை மட்டுமே வச்சு கூட நீங்கள் இந்த ஸ்நாக் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக செய்ய முடியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த ரெசிபி செய்யறதுக்கு முதல்ல ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் சின்ன கப்பாக எடுத்திருக்கேன். நீங்கள் மெஷர்மெண்ட் கப் கூட இருந்துச்சுன்னா நீங்கள் அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். எது எடுத்தாலும் மாவு எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அதே கப்பில் எல்லா பொருளையும் நீங்கள் அளந்து சேர்த்துக்கோங்க. கார்ன்ஃப்ளவருக்கு பதிலாக நீங்கள் மைதா மாவு கூட யூஸ் பண்ணிக்கலாம். தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம முதல் பால், ரெண்டாவது பால், மூணாவது பால்னு மூணு டைம் கூட நம்ம வந்து தேங்காய் பால் வந்து அரைச்சி எடுப்போம். அந்த மாதிரி எல்லாத்தையுமே சேர்த்து நான் ஒன்றா வந்து அளந்து எடுத்திருக்கேன். மாவு எடுத்து அதே கப்பில் மூணு கப் அளவுக்கு நமக்கு தேங்காய் பால் வேணுன்றதுனால எல்லா பாலையும் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாவு கூட ஒன்றரை கப் அளவுக்கு தேங்காய் பால் மட்டும் சேர்த்துட்டு நம்ம கரைச்சிக்க போகிறோம். நல்லா கட்டிகள் இல்லாமல் நைஸாக வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக வந்து கரைச்சி எடுத்துட்டேன். இப்போ இதை எடுத்து ஒரு பக்கமாக வச்சுட்டு ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கிட்டு ஸ்டவ் மேலே ஒரு கடாய் வச்சுக்கோங்க. நல்லா அடிகனமான ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. ரெண்டு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன்.
ஒன்றரை கப் பால் வந்து கார்ன்ஃப்ளவரோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டோம். இப்போ மீதி இருக்கிற ஒன்றரை கப் தேங்காய் பாலை வந்து சர்க்கரையோட சேர்த்துக்கலாம். சர்க்கரை நல்லா கரைஞ்சி கொஞ்சம் கொதிக்க ஆரம்பிக்கட்டும், அது வரைக்கும் குக் பண்ணிக்கலாம். தேங்காய் பாலையும் சர்க்கரையும் சேர்த்ததுக்கப்புறம் தீ ஃபுல்லாக வச்சுட்டு குக் பண்ணும்பொழுது சீக்கிரமாக சர்க்கரையும் கரைஞ்சிரும். அதே சமயம் நல்லா இந்த மாதிரி கொதிக்கும் ஆரம்பிக்கும் பொழுது நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கிற அந்த கார்ன்ஃப்ளவர் வந்து சேர்த்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி நுர பொங்கி கொதிக்க ஆரம்பிக்கும் போது ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு கார்ன்ஃப்ளவர் ஒரு டைம் வந்து இது போல் கலந்து கொடுத்துட்டு அப்புறம் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா அடியில் வந்து அப்படியே மாவு தங்கிடும். நல்லா கைவிடாமல் கொஞ்சம் நேரத்துக்கு கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். கைவிடாமல் கலந்து கொடுத்துக்கிட்டே குக் பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம் லோ ஃப்ளேம்னு மாற்றி மாற்றி வச்சு குக் பண்ணிக்கோங்க. உருண்டைகள் கட்டாமல் நல்லா வந்து குக் பண்ணணும். அப்போ தான் ஹல்வா சாப்பிட நல்லாயிருக்கும். லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டே நான் குக் பண்ணிக்கிட்டே இருக்கேன் பாருங்கள். அதுக்குள்ளே நல்லா திக்காக வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இது கூட வந்து கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிறேன். ஹல்வான்னு சொன்னாலே நம்ம நெய் சேர்த்து பண்ணும்போது ரொம்ப டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அப்பப்போ குக் பண்ணும்போதே ஒவ்வொரு ஸ்பூனாக நெய் வந்து சேர்த்துக்கோங்க. நான் எடுத்த அளவுக்கு வந்து ஒரு நாலு ஸ்பூன் சேர்த்தாலே போதும். நீங்கள் மெஷர்மெண்ட் கப்லலாம் சேர்க்குறீங்கன்னா கொஞ்சம் நெய் வந்து ஒரு கால் கப் அளவுக்காச்சும் சேர்த்து பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். கொஞ்ச நேரம் குக் பண்ணதுலேயே பார்த்தீங்கன்னா நல்லா கெட்டியாயிட்டு வந்துருச்சு பாருங்கள். அதே மாதிரி உருண்டைகள் எல்லாம் கட்டாமல் நல்லா நைஸாக இருக்குது பாருங்கள். நல்லா வந்து கெட்டியாக வந்து குக் ஆகிட்டு வரணும். அது வரைக்கும் குக் பண்ணிக்கலாம். கையில் எடுத்து நம்ம உருட்டும் போது பார்த்தீங்கன்னா நல்லா ஒட்டாமல் வர வரைக்கும் நம்ம வந்து குக் பண்ணணும். அப்போ தான் அல்வா வந்து சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ திரும்பவும் ஒரு ஸ்பூன் நெய் வந்து சேர்த்துக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து குக் பண்ணிக்கிட்டேன். நல்லா வந்து அப்படியே ஒன்று திரண்டு வந்திருக்கு பாருங்கள். இப்போ இது கூட நான் வந்து நட்ஸ்லாம் சேர்த்துக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணாம் ப்ளைனாக வேணும்னா நீங்கள் அப்படியே வந்து எடுத்து பீஸ் போட்டுக்கலாம். கொஞ்சம் பாதாம் முந்திரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் பூசணி விதைகள் வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஆப்ஷனல் தான். நீங்கள் வெறும் முந்திரி மட்டும் சேர்க்கணுன்னா முந்திரி சேர்த்துக்கலாம், இல்லைனா எல்லா நட்ஸும் சேர்க்கணுன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். இதையும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் நிறைய சேர்த்து மிக்ஸ் பண்ணி பீஸ் போடும்போது சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏலக்காய் தூளும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கிறேன். இதுக்கு முன்னாடி மூணு ஸ்பூன் நெய் சேர்த்துருந்தேன். இப்போ ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நான் வந்து கலந்து கொடுத்துட்டேன். அதே சமயம் நல்லா இந்த மாதிரி கெட்டியாக இருக்கணும். அப்போ தான் பீஸ் போடுறதுக்கு வந்து நம்மளால் போட முடியும். இல்லைன்னா பீஸ் போடுற மாதிரி வேணாம் அப்படின்னா நீங்கள் ஸ்பூனில் அள்ளி சாப்பிட்ற மாதிரி கூட நட்ஸை போட்டு மிக்ஸ் பண்ணதுமே எடுத்துக்கலாம். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். நல்லா அப்படியே ஒன்றோட ஒன்று திரண்டு வருது பாருங்கள், தனித்தனியாக போகாமல் ரொம்ப பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சியில் வந்திருக்கு. ஒட்டாமல் இந்த மாதிரி நல்லா உருட்டுற மாதிரி பதத்துக்கு வருது பாருங்கள், கையில் எதுவும் ஒட்டாமல். அதில் இருந்த நெய்லேயே நான் எடுத்து உருட்டும் போதே கையில் ஒட்டல, பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். ஹல்வா செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ட்ரேயில் நெய்யை வந்து தடவி வச்சுடுங்க. அப்போ தான் ஹல்வா செஞ்சதுமே டக்குன்னு இந்த ட்ரேயில் கொட்டி நம்ம வந்து செட் பண்ண முடியும். ஒரு ஸ்பூனில் நெய் தடவிக்கிட்டு இந்த மாதிரி நம்ம வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விடும்போது நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகும். ஸ்பூனில் வந்து ஒட்டாமல் இருக்கும். நமக்கு ஸ்ப்ரெட் பண்ணி விடவும் ஈஸியாக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையும் நல்லா செட் பண்ணியாச்சு. நல்லா சூடு ஆறட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து பீஸ் போட்டுக்கலாம். குறைஞ்சது அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரத்துக்கு நல்லா சூடு வந்து ஆறட்டும். அதுக்கப்புறம் பீஸ் போட்டுக்கலாம்.
நல்லா ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் அப்படியே சூடு ஆற விட்டுட்டேன். நல்லா இப்போ சூடு ஆறிட்டு நல்லா செட் ஆயிடுச்சு. இப்போ இதை அப்படியே ஒரு பிளேட்டுக்கு நான் வந்து மாற்றிட்டு கட் பண்ணிக்கிறேன். இல்லை நீங்கள் அப்படியே கூட பீஸ் போட்டுக்கலாம். கத்தியில் கொஞ்சம் லைட்டாக நெய் தடவிட்டு நம்ம வந்து பீஸ் போட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அதுக்கேற்றது போல் நீங்கள் வந்து பீஸ் போட்டுக்கோங்க. நல்லா சூப்பராக கட் ஆகுது பாருங்கள். இந்த மாதிரி கட் பண்ணியாச்சு. இப்போ எடுத்துக்கலாம். தனித்தனியாக அவ்வளோ நல்லா வந்திருக்கு பாருங்கள். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நட்ஸ்லாம் அப்படியே இருக்கிறதுனால கடித்து சாப்பிடும் போது அல்வா வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். நெய்யெல்லாம் கொஞ்சம் நல்லா சேர்த்து பண்ணியிருக்கிறதுனால சாப்பிடவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் ஒரு தேங்காய் இருந்ததுன்னா கூட நீங்கள் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காய் பால் வச்சு ஹல்வா வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். தேங்காய் பால் எடுத்துகிட்டு கூட நீங்கள் கப்பில் மெஷர் பண்ணிக்கோங்க, மூணு கப்பில். அதுக்கப்புறமா கூட நீங்கள் அதே கப்பில் மாவு வந்து அளந்து சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் தான் ரொம்ப முக்கியம் நமக்கு இந்த ஹல்வா செய்யறதுக்கு. ஃபஸ்ட்டு அதை அளந்துக்கிட்டு அதுக்கப்புறம் மற்ற பொருளெல்லாம் அதே கப்பில் அளந்து சேர்த்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன அளவு கொண்டு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் Comments இல் வந்து சொல்லுங்கள். எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கக்கூடிய வகையில் இந்த ஹல்வா இருக்கும். இந்த ரெசிபியை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது போல் நிறைய ரெசிபிஸ் பார்க்க Tamil Food Masala சேனலை மறக்காமல் Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.